அய்யலூர் வண்டி கருப்பணசாமி கோவிலில் மூன்று நாட்களாக மூன்று நேரமும் அன்னதானம் வழங்கிய ஸ்ரீ மணிகண்ட ஐயப்ப சேவா சங்கத்தினர். சென்னை கந்தன் சாவடி பகுதியை சேர்ந்த ஸ்ரீ மணிகண்ட ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பாக தொடர்ந்து பதினோராவது ஆண்டாக அய்யலூர் வண்டி கருப்பணசாமி கோவிலில் வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை தொடர்ந்து மூன்று நாட்களாக மூன்று நேரமும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னையை சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் குடும்பத்தினர் நூற்றி அறுபத்தி நான்கு பேர் தங்களது சொந்த பங்களிப்பில் உணவுக்கான பொருட்களை சென்னையிலிருந்து வாங்கி வந்தனர். திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் திண்டுக்கல் மாவட்ட எல்லையில் உள்ள காவல் தெய்வமான அய்யலூர் வண்டி கருப்பணசாமி கோவிலில் தங்கி அவர்களை சமைத்து வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று நாட்கள் மூன்று நேரமும் காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை அன்னதானம் வழங்கினர். சுமார் ஒன்று புள்ளி ஐந்து டன் அரிசி, மல்லிகை பொருட்கள் மற்றும் காய்கறிகளை கொண்டு முப்பதாயிரம் பேர் சாப்பிடும் வகையில் காலை, இரவு டிஃபன் மற்றும் மதிய உணவாக வடை பாயாசத்துடன் கூடிய சைவ விருந்தும் தயார் செய்து வழங்கினர். இதில் பழனிக்கு பாத யாத்திரை செல்லும் முருக பக்தர்கள், மேல்மருவத்தூர் செல்லும் ஆதிபராசக்தி பக்தர்கள், சபரிமலை சென்று திரும்பும் ஐயப்ப பக்தர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு உணவருந்தி சென்றனர். மேலும் திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகனங்களை கொடி காட்டி நிறுத்தி அவர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இது குறித்து ஸ்ரீ மணிகண்ட ஐயப்ப சேவா சங்கத்தை சேர்ந்தவர்கள் கூறிய போது, அய்யலூர் வண்டி கருப்பணசாமி கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த கோவில் என்பதால் தொடர்ந்து பதினோரு ஆண்டுகளாக நாங்கள் எங்கள் சொந்த பங்களிப்பில் இதுபோல் அன்னதானம் வழங்கி வருகிறோம் என்று தெரிவித்தனர்.
சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு.